ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நம்மளை அதிகமாக வந்து சின்ன பிள்ளையில வந்து எப்படி திட்டுவாங்கன்னா, எங்கள் வீட்லலாம் எங்கள் அப்பா வந்து என்னையெல்லாம் வந்து தின்னி பயவுள்ள, குருட்டு பயவுள்ள, வடுவாமாவுள்ளே, ரொம்ப அதிகபட்ச திட்டு வந்து வடுவாமாவுள்ளே அப்படின்னு இருக்கும். நம்ம ஒன்றும் பெருசாலாம் சேட்டை பண்ணியிருக்க மாட்டோம், அவங்க சொல்கிறத கேட்டிருக்க மாட்டோம், ஏதாவது கேட்டு அடம் பண்ணியிருப்போம். என்ன அடம் பண்ணுவோம்? சாப்பாடு விஷயத்தில் தான். இப்போ மாதிரிலாம் நம்ம வந்து கேட்டோன்னா டாய்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் அடம் பண்ணலாம் முடியாது இங்கே. அப்படிலாம் பண்ணும்போது திட்டுறது அதிகபட்சமாக திட்டுறது வடுவா மாவுலே, தின்னி பயவுல, குருட்டு பயவுல. இப்படி உங்கள் வீட்லேயும் திட்டியிருக்காங்களா? என்ன திட்டினாங்க? எந்தெந்த ஸ்டேஜ்லலாம் திட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு. இப்போ வந்து இப்போ நாங்கள்லாம் பிள்ளைங்க வளர்க்கும் போதெல்லாம் எருமை மாடு அதிகமாக அது எருமை மாடு, அந்த எருமை மாடு எங்கே போச்சு, மூஞ்சி முகரையும் பாரு, அப்படி தான் திட்டுவோம், திட்டியிருக்கோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளையில செல்லம், சமத்து, சொன்னபடி கேளுடா, அம்மா பாருடா, அம்மா சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு அதுகிட்ட உட்காந்து டியூஷன் எடுக்கிறாங்க. காலங்கள்லாம் எப்படி மாறி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். லேசாக முகத்தை சுழிச்சிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த செல்லத்தையே ஒரு மாதிரி மாடுலேஷன் மாற்றி சொன்னாலே இப்போ உள்ள பிள்ளைங்களாம் அழுதுறாங்க. அப்போல்லாம் நமக்கு முன்னாடி 90s கிட்ஸ்லாம் அதெல்லாம் வந்து அடி வாங்கி அடிலாம் வாங்கி வளர்க்குறதே இல்லை. ஆமாம், நல்லா போட்டு பெரட்டி எடுத்து விடுவானுங்க. என்றைக்காவது ஒரு நாளைக்கு வச்சு செஞ்சுருவானுங்க நம்ம வீட்டில். ஆனால் இப்போ நம்ம அப்படிலாம் செய்ய முடியாது. அதுகளுடைய மூடு பார்த்து தான் பேசணும். இல்லைன்னா பிள்ளைய அழுதுருங்க, சொன்னது கேட்க மாட்டாதுங்க. அது கண்ணில் இருந்து தண்ணி இருந்தால் இப்போ இருக்க அம்மா அப்பாவுக்கெல்லாம் தாங்க முடியாது. ஏன் இந்த வித்தியாசம் என்னன்னு தெரியல. என்னென்னா நான் நினைக்கிறேன், அப்போல்லாம் 3 4ன்னு பெற்று போட்டிருந்தாங்க. அதனால் இது இல்லைன்னா அதுன்னு இருக்கும் போல். இப்போ அப்படி இல்லை, ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு, இல்லாட்டினா 1 1 2 அப்படின்னு வச்சிட்ருக்குறாங்க. அதனாலயே கூட இருக்கலாமா இருக்கும். அதான். Okay friends, bye. Okay friends, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்வேஸ்.